தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பொதுவாக நடிகர்கள் அப்படின்னாலேயே வந்து கொஞ்சம் தயங்குவார்கள். ஆளுங்கட்சியை தவிர்த்து விட்டு மற்ற நபர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதா இருக்கட்டும், அதே போல் அவர் கூட சேருவதாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கொஞ்சம் தயங்கி தான் இருப்பார்கள். பார்த்துக்கிறோம் இதை ஆண்டு காலமாக. ஆனால் இந்த தேர்தலை பார்த்தா பல நபர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. எனவே அவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கடமை இருந்தது. அதனால் அவர்கள் வந்து மறுக்க முடியாத இடத்துல இருக்கார்கள். வாழ்த்துக்கள் தெரிவித்து தான் ஆகணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா விஜய் அவர்களாக இருக்கட்டும், அதே போல் ஐயா கமலஹாசன் அவர்களாக இருக்கட்டும், வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பார்க்கும் பொழுது சிவகார்த்திகேயன் போன்றவர்களும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆனால் சீமான் அவர்களுக்கு அதற்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காருங்க. கூடுதல் இன்னும் பல ஊடகவியலாளர்களுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நன்றியை தெரிவிச்சிருந்தார். இயக்குநர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதில் வந்து ஐயா சேரன் போன்றவர்கள்லாம் வந்து எதற்கான நமக்கு உள்ள நன்றி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. பிரசாந்த் ரங்கசாமி போன்றவர்கள் மூவி ரிவ்யூவர் அவர் தெரிஞ்சு நினைக்கிறேன். அவர் கூட வந்து சொல்லும் பொழுது நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணி நன்றி என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து நன்றிகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத ஒரு ட்வீட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை வாசிக்கிறேன், அப்படி கவனிங்க. தேசிய பேரியக்கத்தின் தலைவர் தமிழ் தேசிய பேராசான் ஐயா பே மணியரசன் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய அம்மையார் சசிகலா அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியின் நிறுவன தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்பு அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு ரத்தம் தி வேல்முருகன் அவர்களுக்கும், மதிமுக தலைமை கழக செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்பி துரை வைகோ அவர்களுக்கும், SDPI Tamil Nadu மாநில தலைவர் தம்பி நெல்லை முகமது முபாரக் அவர்களுக்கும், அன்பு தம்பிகள் இயக்குநர்கள் சேரன், அமீர், சுரேஷ் காமாட்சி, ஆதம் பாவா ஆகியோர்களுக்கும், ஆருயிர் இளவல் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும், நடிகை கஸ்தூரி அவர்களுக்கும், தமிழ்நாடு பால் முனைவர் தொழிலாளர்களின் நலச்சங்கத்தின் நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் சு ஆ பொன்னுசாமி அவர்களுக்கும், அரசியல் திறனாய்வாளர் அண்ணன் ரவீந்திர துரைசாமி அவர்களுக்கும், பத்திரிகையாளர் ஐயா ஐயாநாதன், ஐயா பா ஏகலைவன், சகோதரர் SP Lakshmanan, தம்பி ரங்கராஜ் பாண்டே, சகோதரர் சிவப்பிரியன் ஆகியோர்களுக்கும், ஊடகவியலாளர்கள் சகோதரர்கள் வலைபேச்சு பிஸ்மி மற்றும் அந்தணன், தம்பி கார்ட்டூனிஸ்ட் பாலா, தம்பி பிரசாந்த் ரங்கசாமி, தம்பி அருள்மொழிவர்மன், தம்பி கேப்ரியல் தேவதாஸ் ஆகியோருக்கும், அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் முன்னாள் உதவியாளர் சகோதரர் பூங்குன்றன் அவர்களுக்கும் மற்றும் நேரிலும் தொலைபேசியிலும் இணையவெளியிலும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும், நண்பர்களுக்கும், அரசியல் ஆளுமைகளுக்கும், திரைத்துறை உறவுகளுக்கும், ஊடகவியலாளருக்கும், அச்சு காட்சி மற்றும் வலையொலி ஊடகங்களுக்கும் எனது பேரன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிச்சிருக்கிறாரு. ஸோ முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமான வாழ்த்துக்களாக அதை முடிச்சு வச்சிருக்கிறாரு. இனி வந்து அவர் வந்து வெளியில் வந்து பிரஸ் மீட் கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். இதை பற்றி உங்களோட கருத்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.